ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கு அடுத்த 60 நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் எந்தெந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எப்பவுமே ஒரு ஒரு காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நல்லதும் சில விஷயங்கள் கெட்டதும் எப்பயுமே எல்லாருக்குமே கலந்து கலந்து நடக்குது. அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா குரு ராகு கேது சனியுடைய பெயர்ச்சி பலன்கள். பார்த்திங்கன்னா சில காலகட்டங்கள் வக்கரமாவாங்க, சில காலகட்டத்தில் அதிச்சாரம் பெறுவாங்க. இந்த காலகட்டங்களை நம்ம எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் முடியக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நம்மளுக்கு பிரச்சனைகள் குறையும். அதனால தான் நம்ம இந்த அடுத்த 60 நாட்கள் என்னென்ன மாதிரி நடக்க போகுதுன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆறாரு, குரு அதிச்சாரம் பெற்று வக்கரகதிக்கு வராரு. அதே போல் ராகு கேதுக்கள் தனது பாகைகளை குறைத்து கொண்டே வருது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் மாநில உலகத்தில் கண்டிப்பாக நடக்கும். அந்த விஷயங்களை தான் டீட்டெயிலாக இந்த 12 வீடியோவிலும் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு அடுத்த 60 நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட் காலம் அப்படின்னு சொல்லலாம். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் பெரிய கஷ்டத்தில் இருக்கேன் நான், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, நான் ரிஷபராசி தான், எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனாலுமே எனக்கு ஒன்றும் பெருசாக எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏதாவது ஒரு கர்ம வினைகள் காரணமாக தான் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தால் கூட நம்மளுக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்குது, நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னும் போது என்ன ஆகும், ஏதோ ஒரு தவறு நம்மக்கிட்ட இருக்குது, அது உங்கள் ஜாதகத்தில் கூடிய கோளாறாக இருக்கலாம். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் உண்மையிலே ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்லா இருக்கான்னு கேட்டால் அடுத்த 60 நாட்கள் ஒரு அற்புதமான காலகட்டம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு இப்போ இருக்கார். அதே போல அவர் அதிச்சாரம் பெற்று திருப்பி வக்கரம் பெற்று டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 2ஆம் இடத்துக்கு வரார், தனஸ்தானத்துக்கு வராரு. இப்போ பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்துல தனஸ்தானத்துக்கு வராரு. அதே போல சனி பகவான் 11ஆம் இடத்துல வக்கரமா இருந்தாரு, அவர் வக்கர நிவர்த்தி ஆக போறார். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல ஒரு ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த 60 நாட்களை நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகநிலை. ஏன்னா இந்த முயற்சி ஸ்தானத்துல வரக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா நிறைய முயற்சிகளை கொடுப்பார். எல்லாரும் முயற்சி பண்றாங்க ஆனா ஒன்றும் நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். நான் நிறைய முயற்சி பண்ணிட்டு தான் சார் இருக்கேன், ஆனா வேலை கிடைக்கல சார். அப்ப இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. டிசம்பர் 5ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியா கிடைக்கும். இப்போ இன்கேஸ் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, இல்லை இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க, அதெல்லாம் ஹோல்டில் இருக்கு வச்சுங்களேன், எல்லாமே இந்த 60 நாட்கள்ல உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும், வேலை மாற்றத்தை கொடுக்கும். அதே போல வேலையே இல்லை சார், எனக்கு 6 மாசம் சார் ஆச்சு, ஒரு வருஷம் சார் ஆச்சுன்னு சொன்னவங்களுக்கும் இந்த அடுத்த 60 நாட்கள்ல உறுதியான ஒரு வேலை வாய்ப்பு காத்துட்டு இருக்கு. அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பதவி, நல்ல சம்பளம் உயர்வு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள காலமா அமையப்போகுது. ஏன்னா இரண்டாம் இடத்துல திருப்பி அதிச்சார குரு திருப்பி பயிற்சியாகி வக்கரமாகி திருப்பி இரண்டாம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப அடுத்த 60 நாட்கள் நீங்க போடக்கூடிய எஃபர்ட், நீங்க போடக்கூடிய வேலையில செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அடுத்த வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு சம்பள உயர்வை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த போகுது. அதே போல வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா 11ஆம் இடத்துல சனி வக்கர நிவர்த்தி ஆகிறாரு, 10ஆம் இடத்துல ராகு இருக்காரு, 4ஆம் இடத்துல கேது இருக்காரு. இது எல்லாமே வெளிநாடு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நேரம், வெளியூர் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நேரம். இப்ப வெளியூர்ல இருக்கீங்க, திருப்பி நீங்க சொந்த ஊருக்கே வந்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் நான் சொந்த ஊர்ல தான் இருக்கேன், வெளிநாடு போகணும் முயற்சி பண்றேன், வெளியூர்ல எனக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கு, ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, அந்த வேலையை எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம், அதுல நல்ல சம்பள உயர்வு, உங்க வாழ்க்கை தரமே உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சார் நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளிநாட்டுல இருந்துமே எனக்கு வேலை போய் இப்போ ஒரு 6 மாசம் ஆச்சு, எனக்கு எதுவுமே நடக்கல, நானும் நிறைய முயற்சி பண்றேன், இப்போ வந்து வெளிநாட்டுல ரொம்ப டஃப்பா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும், என்னன்னா நீங்க கொஞ்சம் அதிகமான எதிர்பார்ப்பு இல்லாம வேலை கிடைச்சா முதல்ல உள்ள போயிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலான்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் நல்ல மாற்றங்கள் உண்டு. உறுதியான சூப்பரா உங்களுக்கு ஒரு நல்ல இடத்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனா சம்பளம் கொஞ்சம் கம்மியா தான் கிடைக்கும். அது காலப்போக்கில், அதாவது ஒரு 6 மாத காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய சம்பளம் உயர்த்தி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ இருக்கு. அதே போல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய லாபத்தை சந்திக்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய நேரம். அப்ப என்ன பண்ணணும், அதிகமா நீங்க எங்கெல்லாம் வந்து நம்ம ஆர்டர்ஸ் இருக்கு, எங்கெல்லாம் நம்ம போய் பார்த்தா நம்மளுக்கு கிடைக்கும், யாரெல்லாம் பார்த்து நம்ம முயற்சி பண்ணா நம்மளுக்கு பணம் வரவு வரும், வராத பணம் வர்றதுக்கு என்னெல்லாம் வழி, வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை நம்ம கஸ்டமர்கிட்ட போய் பேசினா ஏதாவது மாறுமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரம். புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்க இது வரைக்கும் நீங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்க சுயஜாதத்தை வாட்டி பார்த்துங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. பார்த்துட்டு தொழில் தொடங்கலாமா வேணாமான்னு செய்யலாம். புதிய வாய்ப்புகள் வரும், அதை எடுத்துக்கலாமா வேணாமான்னு ஒரு வாட்டி பார்த்துட்டு பண்றது ரொம்ப நல்லது.
மனைவி மூலியமா கணவர் மூலியமா அந்யோன்யம் ஏற்படும். மனைவி கணவன் மூலமாக வருமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அவங்க மூலியமா தொழிலில் உங்களுக்கு வருமானம் வரலாம். அவங்களுக்கு வேலை இல்லாமல் போய் உங்களுக்கு அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழிலில் புதிய வரவுகள், அதாவது பார்த்தீங்கன்னா யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னவங்களாம் பணம் கொடுப்பாங்க. அதே பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடனுடைய அளவு குறையும். காரணம் என்ன, வேற எங்கேயாவது ஒரு இடத்துல கம்மி இன்ட்ரெஸ்டாக ஒரு பேங்க் லோனோ இல்லை யாராவது உதவிகள் செஞ்சு அந்த கடனை நீங்கள் திருப்பி கட்டுறது மூலமாக கடனுடைய அளவு குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழிலில் வளர்ச்சி ஏற்படும், புதிய வாய்ப்புகள் ஏற்படும். அந்த மாதிரி முயற்சிகள்லாம் செய்யலாம். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த ஒரு அற்புதமான காலம். குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது திருமணமே ஆகலை, என் பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, என் பொண்ணுக்கு ராகு தோஷம் இருக்குது, எல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டேன் சார், இருந்தாலும் 3 வருஷமாக ட்ரை பண்ணுறோம், 5 வருஷமாக ட்ரை பண்ணுறோம்னு சொல்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு முயற்சி செய்யலாம். அதேமாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே தீரும் சார். இந்த அடுத்த 60 நாட்களில் பார்த்தீங்கன்னா அதுவாகவே தீர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. சாரி, அதுவாகவே தீர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதை முயற்சி செய்யலாம் நீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இடம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலை உண்டு. இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம். அதே போல இடம் விற்கிறது, வீடு விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். பூர்வீகத்தில் வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமாக ஒரு போர்ஷன் கட்டலாம்னு நினைக்கிறேன், ஒரு வீடு வாங்கலாம்னு நினைக்கிறேன், ஒரு வீடு ரெனோவேட் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருந்தாருன்னா நம்ம சொன்ன பலன்கள் நல்ல மாறி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் மற்ற கிரகங்களுடைய கோச்சாரம் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலையும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. தசாபுத்தி அப்படின்னு சொல்கிறோம். அந்த தசாபுத்தி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடிய தசாபுத்தியாக இந்த ராகு தசை, சனி தசை, கேது தசை அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பாவகிரகங்களுடைய தசை. அப்படி இருக்கும்போது கெட்ட பிரச்சனைகள் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், அதே போல் குரு, அது மட்டும் இல்லாமல் புதன், இந்த திசையிலும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயில்டான ஜாதக நோட்டு வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லையும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, என்ன மாதிரி பலனை கொடுக்கும், ஒரு ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதே போல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், இந்த பிரசன்னங்கள்லாம் பார்க்கும்போது என்னன்னா வாழ்க்கையில் எதனால் இந்த கஷ்டங்கள் வருது, எதனால் நல்லது நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தெய்வ பிரசன்னம் சொல்லக்கூடிய தெய்வத்தை எப்படி பிரதிஷ்டை பண்ணுறது, எந்தெந்த மாதிரி தெய்வங்கள்லாம் நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம் முதற்கொண்டு சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.